அதனால் அவன் யோசிக்கிறான். யோசித்து கம்பன் இங்கே கொண்டு வந்து புதிதாக ஒரு கற்பனையை விதைத்தான். அதுதான் வாலிக்கு முன்னால் எவன் நின்றாலும் அவனுடைய வலிமையில் பாதி இவனுக்கு வந்து சேர்ந்து விடும் என்பது போல. ஆக இவன் போனான். முதல்ல போகிறான், ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கு. அவன் அடி அடின்னு அடிக்கிறான், அடியெல்லாம் வாங்கிக்கின்னு இவன் ஓடி வரான். இதில் இலக்குவனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. அதனால் இலக்குவன் தன்னுடைய உடன்பாடற்ற கருத்தை வெளிப்படுத்துகிறான். ராமனும் இலக்குவனும் பேசிக்கொள்கிறார்கள். தன்னுடைய தமையனை வீழ்த்துவதற்கு உன்னுடைய துணையை நாடி இருக்கிற இவனை எந்த வகையில் நாளை நீ நம்ப முடியும்? சொந்த அண்ணனையே வீழ்த்துவதற்கு உன்னிடம் வந்து உதவி கேட்கலாம். இவன் வந்து அந்த அண்ணனை வீழ்த்தி விட்டு அந்த அரியாசனத்தில் அமர்ந்து விட்டால் நாளை உன்னிடம் எப்படி நடந்து கொள்வான் என்று நாம் எதிர்பார்க்க முடியும் என்று நியாயமான கேள்வியை அவன் கேட்கிறான்.